அவனுடைய பாத்திரத்தையும் அறிந்து கொள்ள வேண்டும், அவனுடைய கேரக்டர்ஸையும் அறிஞ்சுக்கணும், அதே மாதிரி அவனுடைய கோத்திரத்தையும் அறிந்து கொள்ள வேண்டும். அவன் ஒரே கோத்திரத்துக்குள்ள வந்துட்டா கண்டிப்பா கல்யாணம் பண்ணக்கூடாது. இங்க நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் வரும். சார், இந்த காலத்துல நிறைய குழந்தைகள் என்ன தெரியுமா பண்றா, அவன் என் கிளாஸ்மேட்டு, என் கூட படிச்ச பையன், அதனால நான் அவனை கல்யாணம் பண்ணிக்கிறேன், அவன் வந்து எனக்கு ரொம்ப எல்லா எல்லாத்துலேயும் எனக்கு சப்போர்ட்டிவா இருப்பான், அவனை நான் நல்லா புரிஞ்சுட்டு இருக்கேன், அப்படி இப்படின்லாம் நிறைய குழந்தைகள் சொல்லிட்டு இருக்கா இல்லையா? ஒரே ரிஷியினுடைய வழித்தோன்றல்கள்னு சொன்னா இவர்களுக்குள்ளாக என்ன வரும்னு பார்த்தோம்னா சகோதரத்துவம் என்பது வந்துவிடும். அண்ணாவும் தங்கையும் கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி ஆயிடும் இல்லையா? ஜெயா டிவி நேயர்களுக்கு நமஸ்காரம். arthamulla aanmegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரே கோத்திரத்தில் திருமணம் செய்யக்கூடாது என்று சொல்கிறார்களே ஏன் அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். முதல்ல ஒரே கோத்திரத்தில் திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னா இது யாருக்கு பொருந்தும் என்பதையும் பார்க்க வேண்டும். நிறைய பேருக்கு வந்து அவளுடைய கோத்திரம் என்னங்கிறதே தெரிஞ்சிருக்காது. நிறைய பேர் என்ன சொல்லுவான்னு பார்த்தேன்னா, நாங்கள் வந்து விபூதி பூசுறவா, நாங்கள் வந்து சிவகோத்திரம் அப்படின்னு சொல்லுவா. நாங்கள் வந்து இல்லை நாங்கள் ராமம் போடுறவா, நாங்கள் வந்து நாமத்தை போடுவோம், பெருமாளை வழிபடுபவர்கள், நாங்கள் விஷ்ணு கோத்திரம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பா. இந்த மாதிரி சிவகோத்திரம் விஷ்ணு கோத்திரம் என்று சொல்பவர்களுக்கு இந்த விதியானது பொருந்தாது. இப்ப நம்ம வந்து ஒரே கோத்திரத்துல கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னா, ஐயோ நீங்க இப்படி சொல்றீங்களே, எங்க என் புள்ள வந்து நாங்க வந்து சிவகோத்திரம் தான், நாங்க பொண்ணு எடுத்த வீட்லயும் சிவகோத்திரம் தான், அப்ப செய்யக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி நினைத்து கொள்ள கூடாது. இந்த சிவகோத்திரம் விஷ்ணு கோத்திரம் என்று ஒரு கோத்திரமே கிடையாது என்பதுதான் நிஜம். கோத்திரம் என்பது எதன் அடிப்படையில் வருதுன்னு பார்த்தோம்னா, நம் எல்லோருமே மகரிஷியினுடைய வழித்தோன்றல்கள் தான். இந்த ஏதோ ஒரு ரிஷியினுடைய பெயர்தான் உங்களுடைய கோத்திரமாக இருக்கும். கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி என்ன ஆச்சுன்னு பார்த்தோம்னா, ஒரு நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னதாக அல்லது ஒரு இருநூறு வருஷம் கூட வச்சுக்கலாம், இந்த ஆங்கிலேயரினுடைய ஆட்சி காலம் வந்த உடனே நமக்கு என்ன ஆச்சுன்னு பார்த்தோம்னா, நம்முடைய அந்த கோத்திர பெயரானது நமக்கு மறந்து போய்விட்டது. யாருக்குமே தெரியல. நம்முடைய முன்னோர்களும் அதை நமக்கு சொல்லித்தராமலே போயிட்டா. ஏன்னா எல்லாருக்குமே ஏதோ ஒரு பிரச்சனை இல்லையா, அந்த கோத்திரம் சொல்வதற்கான ஒரு வாய்ப்பே இல்லாம போயிடுச்சு. இந்த கோத்திரம் தெரிந்தவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, ஏதோ ஒரு ரிஷியினுடைய பெயரை சொல்வார்கள். ஒரு சில பேர் பார்த்தோம்னா ஜம்பு மகர்ஷி கோத்திரம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவா. இன்னும் ஒரு சில பேர் பார்த்தோம்னா பரித்ரியான் மகர்ஷி கோத்திரம்பா. இன்னும் ஒரு சில பேர் பார்த்தோம்னா ஜிலகர மகர்ஷி கோத்திரம் சொல்லுவா. இந்த மாதிரிலாம் அவருடைய மகரிஷியினுடைய பெயரை தெரிந்தவர்கள் அதை சொல்லி கொண்டு வருகிறார்கள். அவ்வாறு மகரிஷியினுடைய பெயரை தெரிந்து இதுதான் எங்களுடைய கோத்திரம் என்று தெரிந்தவர்கள் அதே கோத்திரத்திலேயே கண்டிப்பாக சம்பந்தம் செய்யக்கூடாது. இது ஒரு புறம். இதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை நம்ம கிளியர் பண்ணிடலாம். இந்த சிவகோத்திரம் விஷ்ணு கோத்திரம் என்ற ஒரு கோத்திரமே கிடையாது என்பதால் இவர்களுக்குள்ளே சம்பந்தம் செய்வதில் எந்த விதமான தவறும் இல்லை. சரி சார், இப்போ ஒரே கோத்திரத்துல கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றேளே, நாங்க வந்து கௌஷிக கோத்திரம், பொன்னாத்திலையும் கௌஷிக கோத்திரம், இந்த மாதிரி ஒரே கோத்திரத்துல கல்யாணம் பண்ணக்கூடாதான்னு கேட்டா நிச்சயமாக செய்யக்கூடாது. இது ஏன் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த இரண்டு குடும்பத்தினருமே பார்த்தோம்னா ஒரே ரிஷியினுடைய வழித்தோன்றல்களாகத்தானே இருக்கிறார்கள். ஒரே ரிஷியினுடைய வழித்தோன்றல்கள்னு சொன்னா இவர்களுக்குள்ளாக என்ன வரும்னு பார்த்தோம்னா சகோதரத்துவம் என்பது வந்துவிடும். அண்ணாவும் தங்கையும் கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி ஆயிடும் இல்லையா? அதனாலதான் அதை கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கா. இந்த கோத்திரம் என்று சொன்னால் ஏதோ ஒரு ரிஷியினுடைய வழித்தோன்றல்கள்னு சொல்றோம் இல்லையா? இந்த ரிஷியினுடைய வழித்தோன்றல்கள்னு சொன்னா அவருக்கு பிறந்தவர்களாகத்தான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அவரை பின்பற்றக்கூடிய அவருடைய மாணவர்களாக கூட இருக்கலாம். மாணவர்கள் கூட புத்திர சமானம் என்றுதான் சாஸ்திரம் சொல்கிறது. ஆக ஒருத்தர் கௌசிக கோத்திரம் சொன்னா அவருடைய பரம்பரையிலே ஏதோ ஒரு தலைமுறையில கௌசிக தான் நமக்கு தாத்தா அப்படிங்கிற மாதிரிலாம் நினைச்சுக்கவே கூடாது. அவருடைய சிஷ்யர்களுடைய பரம்பரையாக கூட நாம் இருக்கலாம். இந்த சிஷ்ய பரம்பரை என்பது கூட அவர்களுடைய பிள்ளைகளாகத்தான் பார்க்கப்படுகிறார்கள். ஒரு ஆசிரியருக்கு மாணவர்கள் என்பது அவர்களுடைய பிள்ளைகள்தான். அதை நம்ம நன்னா தெரிஞ்சுக்கணும். ஆக ஒரே ஆசிரியரிடம் பாடம் படிக்கக்கூடிய மாணவர்கள் அவர்களுக்குள்ளாக திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. இதை நான் இந்த நேரத்திலே ஏன் வலியுறுத்தி சொல்கிறேன்னு பார்த்தா, இந்த காலத்துல நிறைய குழந்தைகள் என்ன தெரியுமா பண்றா, அவன் என் கிளாஸ்மேட்டு, என் கூட படிச்ச பையன், அதனால நான் அவனை கல்யாணம் பண்ணிக்கிறேன், அவன் வந்து எனக்கு ரொம்ப எல்லா எல்லாத்துலேயும் எனக்கு சப்போர்ட்டிவா இருப்பான், அவனை நான் நல்லா புரிஞ்சுட்டு இருக்கேன், அப்படி இப்படின்லாம் நிறைய குழந்தைகள் சொல்லிட்டு இருக்கா இல்லையா? இது முற்றிலும் தவறு. ஏன்னு சொன்னா அந்த பையனும் சரி அந்த பெண்ணும் சரி ஒரே ஆசிரியரிடம் பாடம் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இவர்களுக்குள்ளாக சகோதரத்துவம் என்பதுதான் வரும். இதனை நம்முடைய சாஸ்திரம் வலியுறுத்தி சொல்கிறது. இதை நம்மாத்து குழந்தைகளுக்கு நல்லா சொல்லுங்கோ. இது போக இந்த கோத்திரம் ஏன் சகோத்திரத்துல பண்ணக்கூடாதுன்னு சொன்னா, சகோத்திரம் என்று சொன்னால் ஒரே கோத்திரம், அங்கே சகோதரத்துவம் என்பது வந்து விடுகிறது. ஆக ஒரு ரிஷி நம்ம வந்து நம்முடைய கோத்திரம் என்னங்கிறத கண்டிப்பா எல்லோருமே தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அந்த கோத்திரம் அறிந்து பெண்ணை கொடுன்னு சொல்றா. பாத்திரம் அறிந்து பிச்சையிடு, கோத்திரம் அறிந்து பெண்ணை கொடுன்னு சொல்றா இல்லையா? பாத்திரம் அறிந்து பிச்சையிடுன்னு சொன்னா, பாத்திரம்னு சொன்னா அவன் கையில வச்சுட்டு இருக்கிற பாத்திரம் இல்லை, அவனுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ். ஒரு கதாபாத்திரம்னு சொல்றோம் இல்லையா? கதாபாத்திரம்னு ஏன் சொல்றோம்? கதாபாத்திரம் சொன்னா அவனுடைய அந்த ஹீரோனுடைய ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸுங்கிறது இப்படித்தான் இருக்குன்னு சொல்றோம் இல்லையா? ஆக அந்த கேரக்டரிஸ்டிக்ஸை அறிஞ்சுக்கணும். அவனுடைய தன்மையானது அவனுக்கு பிக்ஷையிடுன்னு சொன்னா கன்னியா தானத்தை கொடு, அதாவது அவன் தகுதியானவன் தானா, அவன் நம்முடைய பெண்ணை திருமணம் செய்து கொள்வதற்கு தகுதியான ஒரு குணத்தினை கொண்டவன் தானா என்பதையும் அறிந்து கொள்ள வேண்டும். அவனை அறிந்து அவனுக்கு பிச்சையிடுன்னு சொன்னா, பிச்சைன்னு சொன்னா தானம். என்ன தானத்தை செய்ய சொன்னார்கள்? கன்னியாதானத்தை. அந்த கன்னியாதானம் செய்யும் பொழுது இதனை நாம் நன்றாக மனதிலே நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும். அவனுடைய பாத்திரத்தையும் அறிந்து கொள்ள வேண்டும், அவனுடைய கேரக்டர்ஸையும் அறிஞ்சுக்கணும். அதே மாதிரி அவனுடைய கோத்திரத்தையும் அறிந்து கொள்ள வேண்டும். அவன் ஒரே கோத்திரத்துக்குள்ள வந்துட்டா கண்டிப்பா கல்யாணம் பண்ணக்கூடாது. இங்க நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் வரும். சார், நாங்க வந்து விஸ்வாமித்திர கோத்திரம், பொன்னாத்துல கௌசிக கோத்திரம், இதுல நாங்க சம்பந்தம் பண்ணலாமா, வேற வேற பேர்ல தானே இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சந்தேகம் வரும். இந்த கோத்திரக்காரர்களும் தங்களுக்குள் பரஸ்பரம் சம்பந்தம் செய்து கொள்ளக்கூடாது. இதுக்கு தான் என்ன சொல்லியிருப்பான் நம்முடைய பெரியவான்னு பார்த்தோம்னா, கோத்திர பிரவரை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பா. இந்த கோத்திர பிரவரை அப்படின்னு சொன்னா அவர்களுடைய அந்த ரிஷிகளினுடைய வழித்தோன்றல்களுடைய பெயர்களை வரிசையாக சொல்லியிருப்பார்கள். உதாரணத்திற்கு ஒரு கௌசிக கோத்திரம் என்று எடுத்துக்கொள்ளும் பொழுது வைஸ்வாமித்ர ஆகமர்ஷண கௌசிக திரயாரிஷய பிரவரான்வித அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பா. இந்த மூன்று ரிஷிகளினுடைய பெயர் அங்கேயும் வராம இருக்கணும். அந்த மாதிரி வராம இருந்தால்தான் நாம் சம்பந்தம் செய்ய முடியும். இந்த மாதிரி இந்த கோத்திர பிரவரையில நாங்க எப்படி சார் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொன்னா உங்க ஆத்து வாத்தியாரை கேட்க வேண்டியது. ஆக நீங்கள் ஒரு இடத்திலே சம்பந்தம் பேசும் பொழுது அது பெண்ணை கொடுத்தாலும் சரி அல்லது பெண்ணை எடுத்தாலும் சரி, அந்த இடத்திலே உங்கள் ஆத்து வாத்தியார் அப்படிங்கிறவர் முக்கியத்துவம் பெறுவார். அவருண்ட கேட்காமலேயே நம்ம என்ன பண்றோம், நம்மளா கல்யாணத்தை போய் தீர்மானம் பண்ணிடுறோம். கிட்ட போய் நிச்சயதார்த்தம் வரும் பொழுது அவர் கோத்திரம் என்னன்னு கேட்கும் பொழுது இந்த மாதிரி சங்கடங்கள்லாம் வந்து சேர்ந்துடுறது. அதனால என்ன பண்ணணும், ஜாதகம் பார்க்கும் பொழுதே வாத்தியாரண்டையும் ஒரு வார்த்தையை சொல்லி இந்த மாதிரி அவாத்துல இந்த கோத்திரம் சொல்லியிருக்கா, இது நமக்கு எந்த விதத்திலையும் டிஸ்டர்பன்ஸா இல்லாம இருக்குமா அப்படிங்கிறதையும் பார்த்துண்டு தான் நம்ம திருமணத்தையே நிச்சயிக்க வேண்டும். ஆக ஒரே கோத்திரத்திலே திருமணம் செய்வது என்பது அண்ணாவுக்கும் தங்கைக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரியான தோஷத்தை தந்துவிடும். ஆக ஒரே கோத்திரத்திலே திருமணம் செய்யக்கூடாது என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இதனை நாம் புரிந்து கொண்டு செயல்படும் பொழுது பிறக்கின்ற குழந்தைகளாகட்டும் அந்த வம்சத்திலே தோன்றுகின்ற அத்தனை குழந்தைகளுமே ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள். அந்த வம்சமானது என்றென்றும் தழைத்து ஓங்கி வளரும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.